Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. ஒபதியா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஒரே அதிகாரம்தான், 18வது வசனம். யாக்கோபு வம்சத்தார் அக்கினியும் யோசேப்பு வம்சத்தார் அக்கினி ஜுவாலையுமாய் இருப்பார்கள். ஏசா வம்சத்தாரோ வைக்கோல் துரும்பாய் இருப்பார்கள். அவர்கள் இவர்களை கொளுத்தி ஏசாவின் வம்சத்தில் மீதியாயிராதபடி இவர்களை பட்சிப்பார்கள். கர்த்தர் இதை சொன்னார். யாக்கோபு வம்சத்தார் அக்கினியும் யோசேப்பு வம்சத்தார் அக்கினி ஜுவாலையுமாய் இருப்பார்கள். எனக்கு பிரியமானவர்களே, நம்முடைய வம்சம் கர்த்தருடைய அன்புக்காக இருக்கணும். நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்கிறது உண்மையை கற்றுக் கொடுக்க வேண்டும், உத்தமத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும், நல்லதை கற்றுக் கொடுக்க வேண்டும். நல்லதை செஞ்சே ஆகணும். ஸ்கூலுக்கு பிள்ளைகள் அனுப்பி வைக்கிறோம். அந்த பிள்ளைகளை அனுப்பி வைக்கும் போது அந்த ஒழுக்கங்களை சொல்லிக் கொடுக்குறாங்க. பிள்ளைங்க படிக்கலைன்னா 10 முறை 20 முறை எழுதுன்னு டிக்டேஷன் கொடுக்குறாங்க. வீட்டில் போய் படிக்கணுன்றதுக்காக ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க. எதுக்கு? அவங்க நல்லா இருக்கணும் என்பதற்காக தான். அப்படி அந்த ஹோம்ஒர்க்கை அவங்க செய்யும் போது அந்த பிள்ளைகள் ஃப்யூச்சர் நல்லா ஆஸ்வதிக்கப்படுது. வீட்லேயும் படிச்சுட்டு ஸ்கூல்லேயும் போய் படிச்சுட்டு லைஃப் செட்டில் ஆன எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், அவங்க நல்லா இருக்கிறதுக்காக அந்த வாலிப வயசில் அந்த நுகத்தை சுமக்கிறது அவங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு வசனமே சொல்லுது. ஆனால் இந்த காலத்தில் எப்படியாப்பட்ட காரியங்கள், பிள்ளைகளுக்கு நல்லதை சொல்லிக் கொடுப்போம். உங்களுக்கு சொல்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. இதே ஒபதியா 7வது வசனம் சொல்லுகிறது, உன்னோடு உடன்படிக்கை செய்த எல்லா மனுஷரும் உன்னை எல்லை மட்டும் துரத்தி விட்டார்கள். உங்களோட கூட நல்லா இருந்துட்டு உங்களுக்கு விரோதமாக செயல்பட்டவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க தானே. அவங்களால நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க தானே. உங்களை சீரழிக்கணும், நீங்கள் அழிஞ்சு போகணும்னு நினச்சி கூட்டம் கூடுற எத்தனையோ பேர் இருக்காங்க தானே. உன்னோடு சமாதானமாக இருந்த மனுஷர் உன்னை மோசம் போக்கினார்கள். நம்மள்ட்ட எத்தனை பேர் சமாதானமாக இருந்தாங்க இல்லைங்களா? நல்லா இதில் ஆயிரக்கணக்கான பேரில் இதனால் பாதிக்கப்பட்டது உண்டு. எத்தனையோ பேர் சமாதானமாக இருந்துட்டு மோசம் போக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. தேவைகளுக்காக நம்மள்ட்ட சமாதானமாக இருப்பாங்க, கை விட்டுடுவாங்க, கழட்டி விட்டுடுவாங்க. நான் உங்களுக்கு சொல்கிற இயேசுவின் நாமத்தினால, இனி வரும் காலங்களில் உதவி என்ற பேரில் யாருக்கும் செய்யாதீங்க. அவங்களுக்காக உபவாசம் பண்ணுங்க, அவங்களுக்காக ஜெபிங்க, கதறுங்க. உதவி செய்ய போய் உபத்திரவமாக்கிடாதீங்க, வேண்டாம். கர்த்தர் சொல்லுகிறத பாருங்கள், உன்னோட சமாதானம் இந்த மனுஷர் உன்னை மோசம் போக்கினார்கள், உன்னை மேற்கொண்டார்கள் சொல்கிறாரு. நம்மளை மேற்கொண்டாங்களாம், மோசம் போக்கிட்டு மேற்கொண்டுருக்காங்க, நமக்கு விரோதமாக செயல்பட்டுட்டாங்க. அடுத்தது சொல்கிறாரு, உன் அப்பத்தை சாப்பிட்டவர்கள் உனக்கு கீழே கண்ணி வைத்தார்கள்.
நம்முடைய அப்பத்தை சாப்பிட்டு நமக்கே கண்ணி வைத்தார்களாம். எத்தனை பேருங்க, எத்தனை எத்தனை ஜனங்கங்க. அவங்களுக்கு உணர்வு கிடையாது, வசனம் கிடையாது. உங்களுடைய வசனப்படி என்னை உணர்வுடனாக்கும் என்று சொல்லி சங்கீதம் 119 வாசிக்கிறோம் இல்லையா? அவங்களுக்கு உணர்வு கிடையாது. கர்த்தர் அந்த நாட்கள் அவர்கள் அழிப்பேன்னு கர்த்தர் சொல்கிறார். அவர் சொல்கிறார் பாருங்க, உன் அப்பத்தை சாப்பிட்டவர்கள் உனக்கு கண்ணி வைத்தார்களாம், உனக்கு கீழே கண்ணி வைத்தார்கள், அவனுக்கு உணர்வில்லை. அந்நாளில் அல்லவோ நான் ஏதோமில் உள்ள ஞானிகளையும் ஏசாவின் வம்சத்தில் உள்ள பருவத்தில் உள்ள புத்திமான்களையும் அழிப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறாராம். ஒருவேளை அவங்க பெரிய ஆளாக இருக்கட்டும், கர்த்தர் அவங்களை அழிப்பேன்னு கர்த்தர் சொல்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் யாருக்கு விரோதமாக உடன்படிக்கை செய்து அவங்கள துரத்தி விட்டுட்டீங்களா? மனம் திரும்பிடுங்க. யார்ட்டையாவது நீங்கள் சமாதானம் பண்ணிவிட்டு அவங்கள மோசம் போக்கிட்டீங்களா? அவங்கள மேற்கொண்டுட்டீங்களா? சமாதானமாக இருந்துடுங்க. யார்ட்டையாவது சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு விரோதமாக செயல்பட்டுட்டீங்களா? சமாதானமாக இருங்க, உணர்வுள்ளவர்களாக இருங்க. யாக்கோபு வம்சத்தார் அக்கினியும் யோசேப்பு வம்சத்தார் அக்கினி சுவலமாக இருப்பார்கள் என்று ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறாரே. என் அன்பு பிள்ளைகளே, ஆண்டவருடைய அன்புக்காக எங்கெங்க, அவருடைய பாசத்துக்காக எங்கெங்க. எத்தனையோ பேர் எனக்கு தெரியும். ஒரு சகோதரர் எனக்கு ஒரு சாட்சியை சொன்னாங்க. அவங்க அதில் சம்மந்தமே கிடையாது, அவங்க பேரும் கிடையாது. ஒரு அட்வைஸ் கேட்டுருக்காங்க. அவங்களுடைய இடத்த விஷயமா பிரச்சனையாக இருக்குது, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட்டு போயிட்டு சொல்லியிருக்கிறாங்க, அந்த ஹெல்ப் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. அதில் 4 பேர் கூட்டு போல இருக்குது. அதில் ஒருத்தர் வந்து இவங்க மேலே கேஸ் போட்டுருன்னு சொல்லி மிரட்டி, ஓகே ஊழியத்தை கெடுத்துடுவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி ஓகே, அவங்களுக்கு வேண்டிய பணத்தை ரெடி பண்ணி இவங்க யார்கிட்டயோ கேட்டு ரெடி பண்ணி பணத்தை கொடுத்துருக்குறாங்க. கடைசியில் நடந்த சம்பவம், பணம் வாங்கிட்டு போனவங்க குடும்பமாகவே அழிஞ்சு போனாங்களாம். யாருமே நல்லா இல்லையா. அந்த ஊழியக்காருக்கு விரோதமாக செயல்பட்டவங்க ஒருத்தர் கூட நல்லா இல்லையா. எனக்கு பிரியமானவர்களே, நாம் அக்கினியும் அக்கினி ஜுவாலமாக இருப்போம். நாம் யாக்கோபின் வம்சத்தார், நாம் யோசேப்பின் வம்சத்தார். தேவனுக்கு பயப்படுறவை நமக்குள் இருக்கட்டும். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டுகிற ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் அற்புதம் நடக்கட்டும், மனம் திரும்புதல் உண்டாகட்டும். ஒவ்வொருத்தரும் இந்த வார்த்தையில் இருக்கிற காரியங்களை கிரியைகளை நினைத்து மனம் திரும்புதல் இருக்கட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.